கரகாட்டம் அவெல்லாம் காசு வாங்காம போவாளா சார் அந்த இடத்துல?
ஆ
இப்ப சனிக்கிழமை வேலை பார்த்தேன் சார். இன்னையோட நாலு நாள் ஆச்சு சார்.
இந்த பாட்டு கச்சேரி வச்சு அவங்களுக்குலாம் காசு கொடுத்தாரா இல்லையா?
எல்லாத்துக்கும் கொடுத்தேன் சார். எங்களுக்கு மட்டும் தான் சார். எங்களுக்கு தான் இன்னைக்கு போ நாளைக்கு போய் அதான் ஏன் தர மாட்டாங்கன்னு தெரியல.
மதுரை மாநகர அவைத்தலைவர் என்னை மானாங்கண்ணியா மிரட்டுறாரையா, அன்னதானத்துக்கு சமைச்சு போட்டா இப்போ காசு தரமாட்டேன்னு விரட்டுறாரையா, ஒச்சு பாலு அண்ணே இப்படி பண்ணலாமான்னு கேட்டால் உன்னை ஒழிச்சு புடுவேன்னு துரத்துறாரையா, இப்படியெல்லாம் புலம்புறாரு இந்த பட்டியல் இனத்துக்காரர். இவர் பேர் கார்த்திக்கு, இவரோட கேட்ரிங் சர்வீஸ் பேர் நவஸ்ருதி. மதுரை கரிமேடில் சந்தன மாரியம்மன் கோவில் இருக்கு தெரியுமில்ல, அந்த கோவில் அன்னதானத்துக்கு தான் கேட்ரிங் பண்ண வான்னு ஒச்சுபாலு இவரை கூப்பிட்டுருக்காரு. சமைச்சு போட்டால் மட்டும் பத்தாது, காய்கறி தண்ணி சப்ளையும் நீயே பார்த்துக்கன்னு சொல்லியிருக்காரு. பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம்னு தடபுடலாக நோட்டீஸை போட்டாங்க. மதுரை மாநகர மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான தளபதி தான் தொடங்கி வச்சார். முதல் பந்தியிலே வந்து உக்காந்த யாரோ உப்பு பத்தலைன்னு சொன்னாங்களாம். அவ்வளவுதானே அப்படின்னு கேட்ரிங்காரங்க உப்பை போட்டு கண்டினியூ பண்ணாங்களாம். சாப்பிட்ட பொதுஜனம் சந்தோஷமாக ஏப்பம் விட்டு கிளம்பிருச்சு. காசு செட்டில் பண்ணுங்கன்னு கார்த்திக் போய் கேட்டப்ப தான் வில்லங்கம் வெடிச்சிருச்சு. உப்பில்லாமல் சோறு போட்ட உனக்கு எதுக்கு காசு தரணும்னு ஒச்சு பாலு சொல்ல, சொன்னதுமே சரி பண்ணிட்டேனே, என் வயிற்றுல அடிக்காதீங்கன்னு கார்த்திக் கெஞ்ச, பேச்சோட பேச்சா ஒச்சு பாலு இவரை ஜாதி பேரை சொல்லி அவமானப்படுத்தினதா குற்றச்சாட்டு. பரிதாபமாக போய் போலீஸில் நின்று இருக்காரு இந்த பட்டியல் இனத்துக்காரர். கரிமேடு போலீஸு இவரையே கண்டிச்சிட்டு திருப்பி அனுப்பிச்சிட்டதா சொல்கிறாரு இவர். இப்போ மிச்சத்தை நீங்களே கேட்டுக்கோங்களேன்.
சிறப்பாக வேலையை முடிச்சு கொடுத்து எத்தனாயிரம் பேர் இத்தனை பேத்துக்கு வேலையை ஆளை போட்டு எல்லாமே இறக்கி கடைசி எல்லாம் வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் நாலு மணிக்கு சம்பளம் கேட்குறேன். உன்னால முடிஞ்சது பாரு, உன்னால முடிஞ்சது பாருன்றாங்க. இந்த வேலைக்காரங்க போன் அடிக்கிறாங்க.
இல்ல டிவி சேனல்.
இல்ல, அன்னதானத்துல இவன் எங்க
ஆமா வந்திருந்தாங்க.
அமைச்சர் எல்லாருமே வந்திருந்தாங்க. அமைச்சர் வந்திருந்தாங்க, தளபதி வந்திருந்தாங்க, எல்லாருமே வந்திருந்தாங்க.
பேட்டி எடுங்க.
அவங்கதான் முத முதல்ல தொடங்கி சாப்பாடு வச்சாது.
தொடங்கி வச்சது அவங்க தான் வச்சாங்க.
ஆடியோ இருக்கா?
இப்ப என்கிட்ட இப்ப நான் போய் பணம் கேட்கிறேன், சாம்பார் சரியில்லைன்னு சொல்லி இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றான்.
இருக்குது.
பத்தாயிரம் பேர் சாப்பிட்டாங்கல்ல, அவங்க அப்புறம் அந்த டிவியில பாக்குறவங்க அப்புறம் சொல்லுவாங்கல்ல நான் வச்ச சரியில்லைன்னு சொல்லி. சரி, அதுல ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் குறைச்சிட்டு எனக்கு கொடுக்க வேண்டியதானே,
தரமாட்டாங்க சார். இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, நீ போயிட்டு நாளைக்கு வா, உங்கள்கிட்ட கொடுத்ததே தப்பாயிருச்சு
என்னைய போ பல்ல பயலே போடா அப்படின்னு வைக்கிறான்.
இல்ல, இது காசு போய் கேட்டீங்களா?
அப்படின்றாங்க. கேட்டேன் சார். நேற்று நைட்டு தான், இது சாயங்காலம் தான்
மூணு நாளா நைட்டும் பகலும் மூணு நாளா நைட்டும் பகலும் போய் அலையிறோம்.
எவ்வளவு தரணும்?
ஆனா தர மாட்டேன்றாங்க.
இப்ப எத்தனை நாள் அலையுறீங்க?
மொத்தம் மூணு நாள் ஆச்சு, இன்னையோட சேர்த்து நாலாவது நாள்.
திட்டினது வந்து அமைச்சர் எங்களுக்கு சம்பளம் கொடுக்குறவர் அவர் சார், அமைச்சர் அந்த ஒச்சுப்பாலு
இந்தா இது மொத்த
அமைச்சர் பாலு பாலு
ஒச்சுப்பாலு
அமௌண்ட்.
அவரு அமைச்சர் கிடையாது.
அந்த ஆமா, அந்த கரிமை ஆ, அங்க பண்ணது தானே.
நேரம் நேரம்.
கட் பண்ண வந்தார் பாவம்.
என் வேலையை முடிச்சோன்னு நான் சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுவேன். எனக்கு இப்ப ரொம்ப கவலைப்பட்டு என்ன சொன்னாங்க?
சம்பளம் இல்லைங்கண்ணா, என்ன ஐம்பது பேருக்கு
சம்பளம் தர எல்லாரும் ஐம்பது பேருக்கு வேலை
நீங்க சர்வேரா?
கட்டிங் கட் பண்ண வந்தாங்க
கட் பண்ணு.
கட் பண்ண
சார்.
எவ்வளவு சம்பளம் உங்களுக்கு?
எனக்கு மூவாயிரம்
தரல. ஆ, ரெண்டு நாள்ல ஆறாயிரம் ரூபா தரலையா உங்களை?
எ- எல்லாத்துக்குமே நான் தான் வேலைக்கு போட்டேன். என்கிட்ட மொத்தம் வந்தது வேலைக்கு ஐம்பத்தஞ்சு பேர் மொத்தம் வந்திருக்காங்க. உங்க வீட்டுல நான் போய் களம் வந்தேன்னு கம்ப்ளைண்ட் கரிமேல கம்ப்ளைண்ட் பண்ணி என்னை தூக்கி உட்கார வைப்பாங்களாம்.
சொல்றாங்க அப்படின்னு அவரே சொல்ற மாதிரி இருக்கு சார் ரெக்கார்டு.
அவரே சொல்ற அந்த வீடியோ இருக்கேன்ட்ட.
அமைச்சர் வந்தாங்க.
சம்பளம் ஆகாம லேட்டா இருந்தது இதுதான் முதல் ட்ரிப்பு.
மீடியாவை நம்பி நாங்க வந்துட்டோம், சரிங்களா? இப்போ நீங்க மீடியா தான் எனக்கு உதவியா இருக்கணும். எனக்கு எல்லாமே சப்போர்ட்டுக்கு நிக்கணும். என்னைக்கோ என் மனைவிக்கோ என் குழந்தைகளுக்கோ என்னை நம்பி வேலைக்கு வந்த ஐம்பத்தஞ்சு பேர்த்துக்கோ இந்த டிஎம்கே காரனால என் டிஎம்கே காரையில இருக்கிற அந்த எல்லாராலையும் ஏதாவது ஒரு ஆபத்து வந்து அவங்க தான் முழு பொறுப்பு.
ஏ.